சேலர் டூ ஷூட்டிங் இருந்து தலைவர் வரும்போது இன்னைக்கும் ஏகப்பட்ட கூட்டங்கள் அதுவும் தலைவர் வரும்போது தலைவா தலைவா கடவுளே தெய்வமே அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் தலைவரை பார்த்தவுடன் பயங்கர உற்சாகமாக கூச்சலிட்டாங்க அந்த வீடியோவை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது தலைவரோட தரிசனத்துக்காக ஏகப்பட்ட இடங்கள்லேருந்தும் ரசிகர்கள் கேரளா மாநிலம் அட்டப்பாடியில் குவிய ஆரம்பிச்சிருக்காங்க பொள்ளாச்சியிலிருந்து தலைவரோட ரசிகர்கள் தனியா பஸ் ஏற்பாடு பண்ணி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருக்காங்க அங்க தலைவர் வெளியே வந்தவுடன் தலைவர் வந்து எல்லாருக்கும் கையசைச்சு தலைவர் ரசிகர்களை உற்சாகப்படுத்திட்டு போயிருக்காங்க இப்படி பல்வேறு இருந்து தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரசிகர்கள் வராங்க அவங்கள ஏமாற்றாம தலைவர் வந்து தினசரி அவங்களுக்கு தரிசனம் கொடுக்குறாருல்ல அதுதான் தலைவர் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னொரு நடிகர் இப்படி பண்ணதும் இல்லை இனிமேல் பண்ணவும் மாட்டாங்க